வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போகிறது ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது 100 கவுண்ட் சாரீ. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறது செட்டிநாடு காட்டன் சாரீ. இது 100% காட்டன் சாரீ இதெல்லாம். இது எந்த மிக்சிங்குமே கிடையாது. ஒரு சின்ன ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து பாடி வந்து ஃபுல்லாகவே பிளெயினாக தான் இருக்கும். அழகான கலர், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதுல பார்டர் டிசைனும் நிறைய டிஃப்ரெண்டா வரும், மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்னென்ன கலர்ல என்னென்ன கலர் இருக்கு, என்னென்ன டிசைன்ல பார்டர் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச பார்டரோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது வித் பிளவுஸோட தான் வருது. பிளவுஸுக்கு வந்து 70 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட அகலத்திலேயே வித் பிளவுஸுமே இருக்கும். அது ரன்னிங் பிளவுஸா தான் வரும். இந்த சாரீ வந்து 100 கவுண்ட் சாரீ. அதனால உங்களுக்கு மெல்லிசாவும் இருக்கும், நல்ல நெருக்கமான வீவிங்காவும் இருக்கும். நீங்க இதை வந்து சிங்கிள் ஃப்ளோட்ல கூட போட்டுக்கலாம். இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதை நீங்க வந்து ஒரு பட்டு சாரிக்கு பதில் கூட நீங்க கட்டிக்கலாம். ஏன்னா இதுல உள்ள பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு பட்டு சாரியில கொடுத்துருக்க மாதிரி டிசைன் இருக்கும். அதே மாதிரி பார்டருமே நல்லா சைனிங்கா இருக்கும். ஒரு பட்டு சாரியோட லுக்லயே இருக்கும். இப்போ ரொம்ப நேரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா சாரீ கட்டிட்டு பட்டு கட்டிட்டு அப்படியே இருக்க முடியாது. அப்ப அந்த நேரத்துல நீங்க வந்து இந்த சாரியை மாத்தி கட்டிக்கிட்டீங்கன்னா பட்டு கட்டின மாதிரியே இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியவே கட்டிட்டு போகலாம். நீங்க இது ஒரு ஆபீஸ் ஒரு சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கோயிலுக்கு போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இத எந்த இடத்துக்கு வேணாலும் இந்த சாரியை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இப்ப இதுல நிறைய பார்டர் டிசைன் வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா வந்துட்டே இருக்கு. நிறைய இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த தீபாவளிக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய கைத்தறி sarees வந்து சேல் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ நம்மளோட அட்மாஸ்பியர் வந்து அந்த அளவுக்கு முன்னாடி மாதிரி இல்லை. ஹீட் ஓவரா இருக்கிறதுனால எல்லாருமே காட்டன் sarees விரும்புறாங்க. அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், போடாமலும் கட்டிக்கலாம். நீங்க ரெகுலரா யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட தேவையில்லை. இப்போ ஆபீஸுக்கு போறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுல வயசானவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி காட்டன் sarees தான் அதிகமா விரும்புறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா இருக்க இருக்க வெக்க ஜாஸ்தியா தான் ஆகுது தவிர கம்மியாகிற மாதிரி தெரியல. எப்போ என்னவோ 2-3 நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மற்றபடி வெயில் அதிகமா இருக்கிறதுனால காட்டன் sarees இந்த வாட்டி நிறைய சேல்ஸ் ஆச்சு.
அதே மாதிரி இதுலயுமே நிறைய புதுசு புதுசா டிசைன் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு வெரைட்டியா கிடைக்குது. ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல saree with பிளவுஸோட கிடைக்கும் போது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சாரில நீங்க கொஞ்சம் கட்டிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல லுக்கா இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்டா இருக்கும். அதே மாதிரி வித்தியாசமாவும் இருக்கும். இப்போ மோஸ்ட்லி பட்டு சாரிக்கு ஆல்டர்னேட்டா இந்த காட்டன் saree, இந்த காட்டன் செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன் இந்த மாதிரி சாரியவே நிறைய பேர் விரும்புறாங்க. அதனாலதான் இதோட சேல்ஸ் அதிகமா இருக்குது. இந்த வீடியோல இருக்க sarees எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். நீங்க பாத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல புதுசா இப்பதான் நம்ம சேனலை வந்து பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனும் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறோம் உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க தாராளமா ஆர்டர் போட்டு வாங்கிக்க முடியும். உங்களுக்கு இன்னும் சாரிகளை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு வாட்ஸ்அப் குரூப்ல தான் எல்லா சாரீஸோட அப்டேட்டும் வந்துட்டு இருக்கும். ஏன்னா இதுல எல்லாத்தையும் வீடியோவும் போட முடியாது, அதனால நம்ம அங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஒரு ரீசெல்லரா இருந்தா கூட தாராளமா நீங்க வந்து நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணுங்க. நம்ம குரூப்ல என்ன நடக்குது, என்ன மாதிரியான சாரீஸ்லாம் நம்ம போடுறோம் அப்படிங்கறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்க வாங்கி சேலும் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு கிடைச்சிடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது, எனக்கும் நல்லது. ஏன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.